என்ன பாட்டி,
ஏம்மா?
சாப்பிட்டியா?
ஆ,
என்ன சாப்பிட்ட?
சோறு தான் சாப்பிட்டேன்.
என்ன குழம்பு?
குழம்பு தக்காளி வதக்கணும்.
தக்காளியா? இதெல்லாம் கரெக்டா புரியுது. இப்போ ஒரு நான் கேள்வி கேட்குறேன், அது மட்டும் உனக்கு புரியுதான்னு பாக்குறியா?
ம்.
நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
சாப்பிட்டு கொஞ்சம் சோறு கேட்டு சாப்பிடணும், போய் சாப்பிட்டு பார்த்துட்டு.
திரும்ப போய் சாப்பிடணுமா? சரி, திரும்ப போயிட்டு சாப்பிடு.
ஆ. ம்.
நான் இப்ப அடுத்ததா உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்றியா?
ம்.
கேக்கட்டா?
தெரியல எனக்கு ஒன்று கூட.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. எப்படி இந்த கேள்வி
சைனா மாதிரி சைனா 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 கொடுக்கலம்மா.
இந்த கேள்வி எப்படி கேட்டு இதுக்கு பதிலை எப்படி இந்த பாட்டி கிட்ட வாங்குவேன்னு எனக்கு தெரியலையே. சரி, இருந்தாலும் கேட்டு பார்ப்போம். பாட்டி, நம்மளுடையது என்ன லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
ஓ. ஆ.
ம் நம்ம மேரேஜ், உங்க மேரேஜ் அந்த காலத்துல லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
ஆ.
என்ன பாட்டி?
என்ன எனக்கு தெரியலப்பா, காது கேட்கலப்பா.
கல்யாணம் கல்யாணம்
ஆ.
உங்க அப் தாத்தா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சாங்க?
அவன் கல்யாணம் பண்ணா கொடுப்பானோ என்ன பண்ணுவானோ எனக்கு தெரியாது.
ஐயோ கடவுளே.
ஓ.
பாட்டி, நான் கேக்குறது உனக்கு புரியுதா?
ம்.
புரியுதா?
தெரியலப்பா.
புரியலையா? எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே.
தெரியல எனக்கு.
சரி பாட்டி, தாத்தா வந்து தாத்தா எங்க?
ஆ. தாத்தாவா?
ஆ.
தாத்தா தான் செத்துட்டாங்களே.
ஆ, எப்படி கல்யாணம்?
செத்து ஐம்பது வருஷம் ஆயிருக்கும்.
ஆ, கல்யாணம் பண்ணும்போது எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
ம். அது அதான் இந்த அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன இருந்தாங்க.
ஆ.
இங்கே வந்து தான் வயசுக்கு வந்தேன். சின்ன பொண்ணாவே கட்டிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ.
ஆ.
சரி, அதெல்லாம் தெரியுது.
இங்கே வந்து கூட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சேர்ச்சி வயசுக்கு வந்தேன்.
எப்படி எ- கட்டின்னு வரும்போது எப்படி கட்டின்னு வந்தாங்க?
அதை ஒரு எங்கள் அச்சம்மா ஒருத்தன் கேட்டான்.
ஆ.
அதை அந்த தகராறுல இங்கே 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 கொடுத்துட்டான் எங்கள் அப்பா.
அப்ப லவ் மேரேஜ் கிடையாது.
அவனுக்கு அவனுக்கு கொடுக்கல, இங்கே கொடுத்துட்டான்.
யாரு? உங்க அப்பாவா?
ம்.
உங்க அப்பாவா?
ம்.
அப்ப லவ் மேரேஜ் கிடையாது.
சொன்னதான் சித்தாத்தாவை என் வாந்தி எனக்கு அக்கால எங்கள் அப்பா கட்டிட்டான் ரெண்டாம் தரமா. எங்கள் அம்மா செத்து போய் சின்ன பிள்ளை எங்கள் அம்மா செத்துட்டாங்க.
ஆ. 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 அப்படியா?
அந்த இதில் கொடுத்துட்டான் மாலிமில் பொண்டாட்டி மாலிமில்.
அப்போ உங்களுடைய இது லவ் மேரேஜ் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் அப்படிதானே?
ஆமாம், நான் ஒரே பொண்ணு தான்.
ஆமாவா?
என் பெண் வீட்டுக்கு பொண்ணு இல்லை, எனக்கு பொ என் குட்டி பொண்ணு இல்லை, நான் ஒண்டி தான், வேறு பொண்ணு இல்லை.
எப்படியோ புரிய. ஆ. ஆ.
ம்.
சரி சரி. ஆனா தாத்தா உங்களை நல்லா பாத்துக்கிட்டாரா?
ஆ, நல்லதாக வச்சுருந்தாங்க,
அது மட்டும் புரியுது, நல்லா பாத்துக்கிட்டாரு. சரி சரி.
நல்லதாக வச்சுருந்தாங்க.
சரி. இப்ப தாத்தாவை நினைச்சு ஃபீல் பண்றியா?
தாத்தா இல்லை, தாத்தா இருந்தால் நல்லா இருப்போம்மா.
ஆ.
என்ன கொடுமை பண்ணுறாங்க அவங்க,
அப்ப ஃபீல் பண்ற தாத்தாவை நினைச்சு.
என்ன பண்ணுறது? இந்த கந்தில் ஏற்றி.